உலக கோப்பை தொடரோட இறுதிப் போட்டியில தோல்வி, மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் பதவியிலிருந்து நீக்கம் அப்படின்னு சொல்லி இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா ரொம்பவே சோகத்துல இருந்தாரு. இந்த நிலையில தான் அவரோட தலைமையில டெஸ்ட் கிரிக்கெட்ல இந்திய அணி மோசமான தோல்வி சந்திச்சிருக்காங்க. ரொம்பவே சோகம் அடைஞ்சிருக்காரு. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில தோல்வியை பத்தி ரொம்பவே வேதனையோட பேசியிருக்காரு. என்ன நடந்திருக்கு, ரோஹித் சர்மா என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்கா சுற்றுப்பயணத்தில் இருக்கக்கூடிய இந்திய அணி சூரியகுமார் யாதவ் தலைமையில T20 தொடரை சமன்ல முடிச்சாங்க. KL ராகுல் தலைமையிலான இந்திய அணி ஒரு நாள் தொடரை கைப்பற்றினாங்க. இப்ப ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி டெஸ்ட் தொடரில் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதுல முதல் டெஸ்ட் போட்டியானது டிசம்பர் 26ஆம் தேதி தொடங்குனது. ஆனா 28ஆம் தேதியான நேத்தே இந்த போட்டியானது முடிவுக்கு வந்துச்சு. வெறும் 3 நாட்கள்ல முடிஞ்ச இந்த போட்டியில இந்திய அணி இன்னிங்ஸ் மட்டும் 32 ரன்கள் தேசத்துல தோல்வி சந்திச்சிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணி அபார வெற்றியை பதிவு பண்ணி இந்த டெஸ்ட் தொடர்ல 1-0 அப்படின்ற கணக்குல முன்னிலை பெற்றிருக்காங்க. இந்த ஒரு தோல்வியை பத்தி தான் பேசியிருக்காரு இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மேட்ச்ல நாங்க வின் பண்றதுக்கு தகுதியே இல்லாம இருக்கோம். எங்களுக்கு இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டது. KL ராகுல் மட்டும்தான் அபாரமா விளையாண்டாரு. அதனாலதான் நாங்க கௌரவமான ஸ்கோருக்கே வந்தோம். எங்களோட பவுலர்ஸ் ஆடுகளத்தை சரியா பயன்படுத்திக்கல. இந்த நாள்ல பேட்டிங் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது, அதையுமே நாங்க சரியா பயன்படுத்திக்கல. ஒரு டெஸ்ட் மேட்ச்ல வின் பண்ணோம் அப்படின்னா நீங்க ஒரு டீமா செயல்பட்டாகணும். அது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதை தான் நாங்க இந்த மேட்ச்ல செய்யவே இல்லை. சவுத் ஆப்பிரிக்கா பிச்சில் ஆல்ரெடி விளையாண்ட பிளேயர்ஸுக்கு இந்த மாதிரி பிச்சில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இதனால நாங்க சரியான பிளானோட தான் கிளம்புறோம். ஆனாலும் எங்களோட பேட்ஸ்மேன்களுக்கு கடும் சவால் அளிக்கப்பட்டது. சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எங்களை நாங்க மாத்திக்கவே இல்லை. இந்த ஆடுகளமானது பவுண்டரியில அடித்து ஆடக்கூடிய ஒரு ஆடுகளமா இருந்துச்சு. அதை சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்கள் எப்படி விளையாண்டாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போதே நமக்கு தெரியும். எதிரணியோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கறத நம்ம புரிஞ்சிக்கணும். நாங்க இந்த மேட்ச்ல 2 இன்னிங்ஸ்லயுமே பேட்டிங் சரியா விளையாடல. அதுதான் எங்களோட தோல்விக்கு முக்கிய காரணம். இந்த ஒரு மேட்ச்ல எங்க டீமுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கல. ஆனா இந்த மாதிரி பிச்சில் எப்படி விளையாடணும் அப்படிங்கறத KL ராகுல் எங்களுக்கு காட்டினாரு. எங்களோட பவுலர்ஸை பொறுத்தளவுக்கு இதுக்கு முன்னாடி இங்க விளையாண்டதே இல்ல. இதனால அவங்களை விமர்சிக்கவே நான் விரும்பல. இனி வரக்கூடிய போட்டிகள்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் ஒரு டீமா சேர்ந்து வின் பண்றதுக்கான காரணத்தையும் யோசிக்கணும். அப்பதான் அடுத்த போட்டிக்கு நாங்க தயாராக முடியும் அப்படின்னு சொல்லி இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா ரொம்பவே வேதனை வெளிப்படுத்தி இருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்திய